ஆழ்மனதின் இருண்ட பகுதி. உங்கள் தோல்விக்கு காரணமே உங்களுடைய உள்ளார்ந்த நிரல்கள், அதாவது Inner Programming. அந்த இன்னர் ப்ரோக்ராமை எப்படி உடைப்பது அப்படிங்கிறத குறித்து தான் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். உண்மையில உங்களுடைய ஆழ்மனம் தான் உங்களை தோல்வியின் விளிம்புக்கு கொண்டு போகுது, உங்களை வெற்றி அடைய விடாம செய்யுது அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? உங்களுடைய எல்லா முயற்சிகளை, உறுதிமொழிகளை, இதை எல்லாத்தையுமே அது ரகசியமா சிதைச்சுக்கிட்டு இருக்குது. உங்க தோல்விக்கு வெளியாட்கள் யாருமே காரணம் கிடையாது, உங்களுடைய இன்னர் ப்ரோக்ராம் தான் காரணம். நாம இந்த வீடியோவில் நம்மளுடைய ஆழ்மனதுக்குள்ள இருக்கும் பயம், தயக்கம், சுய சந்தேகம் போன்ற எதிர்மறையான இன்னர் ப்ரோக்ராமை எப்படி தெரிஞ்சுக்கிட்டு அதை நிரந்தரமா நீக்குவது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். நம்மளுடைய ஆழ்மனதில் இருக்கிற எதிர்மறை இன்னர் ப்ரோக்ராம் எங்கிருந்து முத ஆரம்பிக்குது தெரியுமா? நம்மளுடைய குழந்தை பருவம். ஸோ அந்த குழந்தை பருவத்துல நம்ம எதை செஞ்சாலும் அது இருந்துட்டு கட்டளைகளாக இருந்துட்டு நம்மளுடைய மனதில் இருந்துட்டு பதியப்படுது. உதாரணமா சொல்லணும்னா குழந்தை பருவத்துல நம்மளுடைய பெற்றோர்கள், நம்மளோட ஆசிரியர்கள், நம்மளை சுற்றி நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க, இவங்க எல்லாருமே சொல்லக்கூடிய அதிகப்படியான வார்த்தைகள், உன்னால முடியாது, பணம் சம்பாதிப்பது ரொம்ப கஷ்டம், இது போன்ற ரொம்பவும் இருந்துட்டு நெகட்டிவான இருந்துட்டு வார்த்தைகள் இருந்துட்டு உங்ககிட்ட சொல்லியிருக்கலாம். அது உங்களுடைய ஆழ் மனதுல ஆழமா இருந்துட்டு பதிஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை இப்ப நீங்க மறந்து கூட இருக்கலாம். ஆனா உங்களுடைய ஆழ்மனதிற்குள்ளார இது வரைக்கும் அது செயல்பட்டுட்டு தான் இருக்கும். நீங்க யார்கிட்டயாச்சும் ஒரு உரையாடும் போது கூட பணம் சம்பாதிக்கிறதெல்லாம் கஷ்டம்தான்ப்பா, என்னால முடியல அப்படிங்கிறவுடைய வார்த்தைகளை உங்களையே அறியாம நீங்க பல முறை இருந்துட்டு பல இடத்துல இருந்துட்டு உபயோகப்படுத்திருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் நீங்க கேட்டிருக்கிற அந்த சமயத்துல சமுதாயத்துல பரவலா இருக்கக்கூடிய வறுமை, தோல்வி, இந்த மாதிரி விஷயங்கள் நீங்க மேற்கொண்டு மேற்கொண்டு பார்க்கும்போது அதெல்லாம் உண்மைதான் அப்படிங்கிறத நீங்க நம்பும் போது அது உங்க ஆழ்மனமும் நம்புது. ஸோ சிறு வயதுல நம்ம எதை இருந்துட்டு நம்பினாலும் அது ரொம்ப ஆழமா இருந்துட்டு பதியும். பொதுவா இருந்துட்டு சொல்லுவாங்க, ஒருத்தங்களை மாத்தணும், ஒருத்தங்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னா ஐந்துல வலியாதது ஐம்பதுலும் வளையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்க அந்த சிறு வயதுல இருந்துட்டு எதை கற்றுக்கொள்றீங்களோ அதுதான் உங்க வாழ்நாள் முழுக்க இருந்துட்டு மிகப்பெரிய அளவுக்கு உங்க சப்கான்சியஸ் மைண்ட்ல பதிவாகி அது உங்களை இருந்துட்டு வழி நடத்திக்கிட்டு போகுது. ஸோ இப்ப நீங்க அதுல உங்களுக்கு எதிர்மறையா இருக்கக்கூடிய பல விஷயங்களை மாற்றினா மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கை பல வகையில இருந்துட்டு மாற்றத்தையும் சந்திக்கும். உதாரணமா நம்ம ஏதாவது ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம், ஏதாவது ஒரு செயல்ல இருந்துட்டு செயல்பட்டு இருக்கும்போது வெற்றியுடைய மிக அருகில் இருந்துட்டு நம்ம போகக்கூடிய நிலை கூட இருந்துட்டு வந்துடும். இருந்தாலும் ஏதோ ஒரு பயம், ஒரு சந்தேகம் இருந்துட்டு வந்து அந்த செயல்பாட்டை இருந்துட்டு தடுத்து நிப்பாட்டிடுவோம். தடுத்து நிப்பாட்டினோடனே நாம் அதை இருந்துட்டு பின்வாங்கிடுவோம். ஸோ நம்ம ஆழ்மனம் தான் நமக்கு இது உணர்த்துனுச்சே அப்படின்னு சொல்லிட்டு நாம் அந்த காரியத்தை விட்டு விலகினது நமக்கு ரொம்ப நல்ல விஷயம், இது ஒரு பாதுகாப்பான கவசமா நமக்கு இருந்துட்டு ஆழ்மனம் தெரிவிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை நாமே இருந்துட்டு தப்பா இருந்துட்டு புரிஞ்சுக்கிட்டு இருந்துட்டு அந்த காரியத்தை விட்டு விலகிடுவோம். ஆனா ஆழ்மனம் அப்படி சொல்வதற்கு காரணம், நீங்க சிறிய வயதுல உங்க ஆழ்மனதுல எதை விதைச்சிங்களோ அதற்கு தகுந்தவாறு ஆழ்மனம் உங்களுக்கு கற்றுக் கொடுத்து வழி நடத்துது. ஸோ உங்களுடைய எதிர்மறையான இன்னர் ப்ரோக்ராமை எப்படி நம்ம அழிக்கிறது? பழைய நம்பிக்கைகளை ஒட்டு மொத்தமாக இருந்துட்டு மாத்துறது இது ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு விஷயம். ஏன்னா சிறு வயதுல இருந்து நீங்க கற்றுக்கொண்ட, நீங்க உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்ட்ல ரொம்ப ஆழமா ஒரு விஷயத்தை பதிய வச்சிருப்பீங்க. ஸோ அதை ஒட்டுமொத்தமாக நீங்க இருந்துட்டு வேரோட எடுத்து போடணும் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அது சில பயிற்சிகள் மூலியமாகவும் ப்ராக்டிஸாக தான் இருந்துட்டு நம்மளால செய்ய முடியும். முதல்ல உதாரணமா உங்க தோல்விக்கு காரணமா இருக்கக்கூடிய ஒரு பழைய நம்பிக்கையை கண்டுபிடிங்க. உதாரணமா நான் அதிர்ஷ்டசாலி இல்லை அப்படின்னு சொல்லிட்டுன்னு வச்சுக்கோங்க. அந்த நம்பிக்கை எதனால வந்தது, யார் சொன்னாங்க, எப்ப சொன்னாங்க, எதுக்கு சொன்னாங்க, என்ன மாதிரி சூழ்நிலையில சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரியான உங்களுடைய மனதுல இந்த வார்த்தை, இந்த ச அதான் நான் அதிர்ஷ்டசாலி இல்லை அப்படிங்கிற அந்த வார்த்தை இருந்துட்டு ஆழமா பதியறதற்கான சூழ்நிலைகள் என்ன அப்படிங்கிறத முடிஞ்ச அளவுக்கு யோசித்து பாருங்க. அப்படி யோசிச்சு பார்த்து அதற்கான வேரை பிடிச்சிட்டீங்க அப்படின்னா அப்போ எதனால சொல்லப்பட்டது, அப்பனா அது அந்த சமயத்துல அவங்க தப்பா சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நீங்க உணர ஆரம்பிச்சிருவீங்க. அப்படி உணர ஆரம்பிக்கும் போதே ஈஸியா அதுல இருந்துட்டு உங்களால வெளியவும் இருந்துட்டு வர முடியும். அந்த பழைய நம்பிக்கைகளை வலுக்கட்டாயமா பிடுங்கி உங்களுடைய இருதயத்திலிருந்து வெளியே தூக்கி போடுங்க. அதாவது உங்க சப்கான்சியஸ் மைண்ட்ல இருந்து வெளியே தூக்கி போடுங்க. அதற்கு பதிலா ஒரு புதிய சக்தி வாய்ந்த நம்பிக்கையை உங்களுடைய ஆழ்மனதில இருந்துட்டு பதிய வைங்க. உதாரணமா, நான் எதை தொட்டாலும் வெற்றி தான், என்னால எல்லாமே சாதிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான உணர்வை ரொம்பவும் உறுதியாகவும் உணர்வு பூர்வமாகவும் உங்களுடைய ஆழ்மனதில பதிய வைங்க. அப்படி பதிய வைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது இருந்துட்டு நீங்க ஒரே நாள்ல இருந்துட்டு செய்யும் போது வராது, திரும்ப திரும்ப. ஏன்னா சிறு வயதில இருந்து பதிவான இந்த விஷயத்தை நீங்க மாற்றும் போது மாற்றத்திற்கான இந்த வாக்கியங்கள், அந்த நம்பிக்கைகள் உணர்வு பூர்வமா நீங்க தினந்தோறும் அதிகப்படியான அளவுக்கு வெளிப்படுத்தும் போதுதான் பழசெல்லாம் உங்களை விட்டு போய் புதிய இந்த நம்பிக்கை உங்க ஆழ்மனதுல இருந்துட்டு உணர்வு ரீதியா இருந்துட்டு பதியப்படும். அப்படி பதியப்படும் போது நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலும், அதாவது இதற்கு முன்னாடி நீங்க வெற்றியினுடைய நுனிக்கே இருந்துட்டு போயிருந்தாலும் அது ஒரு பயத்தின் மூலியமா இருந்துட்டு ஒரு கவசமா இருந்துட்டு நினைச்சு நீங்க இருந்துட்டு வெளியே வந்திருப்பீங்க. ஆனா இப்ப இருந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா நீங்க சாத்தியமே இல்லாத ஒரு காரியமா இருந்தா கூட அதற்கு சாத்தியக்கூறுகள் என்ன அப்படிங்கறத அந்த ஆழ்மனம் உங்களுக்கு கண்டறிஞ்சு அதற்கான வழிகளையும் இருந்துட்டு ஏற்படுத்தி இருந்துட்டு கொடுக்கும். இரண்டாவதா இன்னொரு காரியம், உணர்ச்சி விகிதமான பரிசோதனை. உங்களுடைய உணர்ச்சி ரீதியான பரிசோதனையில நீங்க வெற்றி காணணும். ஸோ இதுவும் ரொம்ப ரொம்ப ஒரு நுட்பமான ஒரு விஷயம். உதாரணமா நீங்க ஒரு எதிர்மறையான உணர்வை, அதாவது கோபம், கவலை, இந்த மாதிரி உணர்வை இருந்துட்டு வெளிப்படுத்துறதா இருந்துட்டு வச்சுக்கோங்க. அப்படி வெளிப்படுத்தும் போது இந்த உணர்வு எனக்கு எதுக்கு வந்தது, குறைஞ்சது ஒரு அஞ்சு நிமிஷமாச்சு இருந்துகிட்டு யோசிச்சு பாருங்க. உங்களுக்குள்ளார திரும்ப திரும்ப கேளுங்க, நான் கோபமா இருப்பதற்கான காரணம் என்ன, யார் அதுக்கு காரணம், நான் எதுக்கு கோவப்படணும் அப்படிங்கிற மாதிரியான கேள்வி கேளுங்க. ஏன் அப்படிங்கும்போது அவன் என்னை மதிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணும். ஏன் என்னை மதிக்கலை, நான் மதிப்புக்குரியவன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தோணும். ஸோ நீங்க மதிப்புக்குரியவன் இல்லை அப்படிங்கிறது உங்க ஆழ்மனதில் அப்பனா பதிஞ்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி உங்க ஆழ்மனதின் வேர் வரைக்கும் சென்று உங்களை குறித்து நீங்களே வைத்திருக்கக்கூடிய நெகட்டிவ் தாட்ஸ், எதிர்மறையான எண்ணத்தை ஆழம் வரைக்கும் இருந்துட்டு சென்று போய் அதை ஆழத்திலிருந்து தூக்கி வெளியே எறிங்க. அதற்கு பதில் நல்ல ஒரு இன்னர் ப்ரோக்ராமிங் இருந்துட்டு நல்ல வகையில் இருந்துட்டு வடிவமைங்க. ஏன்னா உங்க ஆழ்மனம் இருந்துட்டு நீங்க மதிப்புக்குரியவன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்பும் போது யாருமே உங்களை மதிக்க மாட்டாங்க. ஸோ நான் மரியாதைக்குரியவன், நான் மதிப்புக்குரியவன், எல்லாரும் எனக்கு இருந்துட்டு ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா உங்களை ரெஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ஒரு ஈர்ப்பு விதி, அதாவது ஒரு ஈர்ப்பு அலைவரிசை இருந்துட்டு எல்லா பகுதியிலுக்கும் போகும். உங்களை பார்க்குறவங்க நீங்க என்ன மாதிரியான உடை அணிஞ்சிருக்கீங்க எல்லாம் கவனிக்கவே மாட்டாங்க. உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா ரெஸ்பெக்ட் இருந்துட்டு கொடுப்பாங்க. ஸோ ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது முதல்ல உங்களுடைய ஆழ்மனதில் உங்களை குறித்து இருந்துட்டு பதிவாகி இருக்கணும். அப்போதான் அது உங்களுக்கு இருந்துட்டு கிடைக்கும். ஸோ உங்களுடைய இன்னர் ப்ரோக்ராமை இருந்துட்டு நீங்கள் எந்த அளவுக்கு மாத்துறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களுடைய இந்த காலகட்டத்தில் இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கிற காலம் ரொம்பவும் அழகாக இருந்துட்டு மாற்றக்கூடிய ஒரு விஷயம். இதை மாற்றுறதுக்கு இன்னும் ரொம்ப ரொம்ப ஒரு எளிமையான, அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஈஸியான ஒரு வழி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் தூங்கும் போது உன்னுடைய உங்களுடைய இன்னர் ப்ரோக்ராமை இருந்துட்டு ரீக்ரியேட் பண்ணலாம். அதாவது பொதுவாக தியானம் பண்ண சொல்லுவாங்க. ஆனால் தியானத்தில் என்னால் கான்சியஸ் பண்ண முடியல, என்னால் தியானம் பண்ண முடியும் பண்ணவே இருந்துட்டு முடியல, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான ஒரு வழியாக இருக்கும். ஸோ நீங்கள் தூங்குவதற்கு முன்னாடி சில நிமிடங்கள் தான் உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்ட் ரொம்ப ஆக்டிவாக இருந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அந்த சமயத்தில் நீங்கள் நீங்கள் நம்பக்கூடிய, அதாவது உங்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய ரொம்ப ரொம்ப நேர்மறையான விஷயங்களை, நீங்கள் எதுலெல்லாம் நெகட்டிவாக இருக்கிறீங்க, உங்கள் ஆழ்மனம் எதெல்லாம் இருந்துக்கிட்டு உங்களை நெகட்டிவாக இருந்துட்டு வச்சிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயங்களை கண்டறிந்து அதற்கு எதிர்மறையாக நேர் நேர்மறையான சில வாக்கியங்களை இருந்துட்டு எடுத்துக்கோங்க. நான் வெற்றி பெற்ற வெற்றி பெற பிறந்தவன், நான் அதிகாலையில இருந்துட்டு எந்திரிக்கிறேன், என்னை சுற்றி செல்வங்கள் அதிகமாக இருக்க, உறவுகள் என்னை அதிகமாக நேசிக்குது, இந்த மாதிரி உங்களுடைய தேவைகள் என்னவோ அதற்கு தகுந்த மாதிரி உங்களுடைய உணர்வுகளை எதை நீங்க பாசிட்டிவா மாற்றணுமோ அந்த மாதிரி விஷயங்களை அப்படியே தூங்குறதுக்கு சில நிமிடங்களுக்கு முன்னாடி இருந்துட்டு கண்களை மூடி அதை திரும்ப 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 அறிக்கையா இருந்துட்டு சொல்லுங்க. அப்படி அறிக்கையை சொல்லும் போது நீங்க கண்களை மூடி அதை அறிக்கையை சொல்லும் போது உங்களுடைய கண்களை அது விஷுவலா இருந்துட்டு வரும், காட்சிப்படுத்துதலா வரும். அந்த காட்சிப்படுத்துதல் பண்ணும்போது அப்போ ஒரு உணர்வு உங்களுக்கு ஏற்படும். அந்த உணர்வு வரும்போது உங்களுக்கு சிரிப்பு வருதா, அந்த உணர்ச்சி வெளிப்படுத்துதா, அந்த தூக்க நிலையிலேயே அந்த உணர்ச்சிகளை நீங்க ஒட்டுமொத்தமா இருந்துட்டு வெளிப்படுத்துங்க. நீங்க எந்த அளவுக்கு அந்த உணர்ச்சிகளை இருந்துட்டு வெளி வெளிப்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு ஆழமா அது ஆழ்மனத்துல இருந்துட்டு பதியப்படும். அந்த ஆழ்மனதுல எந்த அளவுக்கு ஆழமா பதியப்படுதோ அந்த அளவுக்கு இந்த புற உலகில இருந்துட்டு அது உங்களுக்கு இருந்துட்டு வெளிப்படும். பொதுவா தியானம் செய்ய முடியல அப்படின்னு சொல்றவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய நல்ல யுக்தியா இருந்துட்டு இருக்கும். ஸோ இனிமே உங்களுடைய ஆழ்மனம் உங்களுக்கு எஜமானம் கிடையாது, நீங்க தான் அதனுடைய புதிய, அதாவது நியூ ப்ரோக்ராமர். ஸோ இப்போ நான் சொன்ன வழிமுறைகளை நீங்க பயன்படுத்தி அதை பின்பற்றி நடக்கும்போது உங்களுடைய ஆழ்மனம், அதாவது உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்டுக்கு தடையாக இருக்கக்கூடிய எல்லாமே இருந்துட்டு விலகி உங்களுடைய இலக்குகளை இருந்துட்டு அடையறதுக்கு இருந்துக்கிட்டு உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்ட், அதாவது உங்க ஆழ்மனமே அதற்கு தேவையான அனைத்து ஒத்துழைப்பையும் உங்களுக்கு இருந்துட்டு கொடுக்கும். ஸோ இதே மாதிரி இன்னர் ப்ரோக்ராம்ல யாரெல்லாம் மாட்டிட்டு இருக்காங்க, சின்ன வயசுல இருந்துட்டு அவங்க பட்ட விஷயங்கள்ல இருந்துட்டு யாரெல்லாம் சிக்கிட்டு இருந்துட்டு இப்போ வெற்றி பெற முடியாம இருக்கிறாங்க அப்படிங்கிறத இருந்துட்டு தெரிந்து கொள்ள எவ்வளோ பேர் ஒரே காரியத்தில் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் இருந்துட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்களுடைய பாதிப்பு என்ன, நீங்கள் எதில் லாக் ஆகிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அதிகப்படியான கமெண்ட்ஸ் எந்த காரியத்திற்காக வருதோ அதை முற்றிலுமாக மாற்றுவதற்கு வேற ஏதாவது வழி இருக்குதா, அது இன்னும் சுலபமாக செய்யறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத நம்ம தனியாக ஒரு வீடியோ போடலாம். வாழ்க வளமுடன்.